Hi friends, good morning. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது 25 பைசா நாணயம், 1996 ஹைதராபாத் மின்ட் ஸ்டார். 1996ஆம் ஆண்டு வெளிவந்த 25 பைசா ஸ்டார் மின்ட் நாணயத்தின் மதிப்பு பொதுவாக சேகரிப்பாளர்களின் மத்தியில் அதன் நிலையை பொறுத்து மாறுபடும். நன்கு பாதுகாக்கப்பட்ட நிலையில் இருந்தால் அதிகபட்சமாக சில நூறு ரூபாய் வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. சாதாரண நிலையில் இருந்தால் அதன் மதிப்பு குறைவாகவே இருக்கும். நாணயத்தின் அடிப்பகுதியில் நட்சத்திர அடையாளம் இருந்தால் அது ஸ்டார் மின்ட் நாணயம் ஆகும். இந்த அடையாளம் நாணயம் எந்த அச்சகத்தில் தயாரிக்கப்பட்டது என்பதை குறிக்கிறது. நல்ல நிலையில் உள்ள நாணயங்களுக்கு அதிக விலை கிடைக்கும். பின்பக்கம் 25 பைசா இந்தியா என்று எழுதியிருக்கும். இந்த காயின் நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் 100 ரூபாயிலிருந்து 200 ரூபாய் வரைக்கும் போகும். இந்த மாதிரி நாணயம் உங்களிடம் இருந்தால் coinbazaar.comஇல் விற்பனையாளராக பதிவு செய்து நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து ஓல்டு காயின் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி காயின் சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். எங்களுடைய வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.